அனைவருக்கும் வணக்கம். மத்தியில் ஆட்சியில் இருப்பது அறுதி பெரும்பான்மை இல்லாத மைனாரிட்டி அரசு. தற்போது அதற்கு ஆதரவாக இருக்கும் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் எப்போது வேண்டுமானாலும் காலை வாரிவிடுவார்கள். இதனால் Modi அரசால் எந்த விதமான புதிய சட்டங்களையும் கொண்டு வருவதில் பெரும் சிக்கல் ஏற்படும். எதிர்க்கட்சிகள் பாஜகவை நிம்மதியாக இருக்க விடாது என்றெல்லாம் இங்கிருக்கும் திராவிட கூலிவான்கள் ஓலமிட்டதை நாம் அறிவோம். ஆனால் மத்திய Modi அரசின் செயல்பாடுகளில் எந்தவித சுணக்கமும் இருப்பதாக தெரியவில்லை. முன்பை விட வேகமாக நாலு கால் பாய்ச்சலில் சீறி பாய்கிறது என்றே சொல்ல வேண்டும். அதற்கு உதாரணமாக இரண்டு விஷயங்களை சொல்லலாம். முதலாவதாக, பாராளுமன்றம் கூடிய அன்றே எதிர்க்கட்சிகளின் வாயில் செருப்பை கவ்வ கொடுத்து அடித்ததைப் போல சபாநாயகர் தேர்தலில் பாஜகவின் வேட்பாளர் Om Birla அமோக வெற்றி பெற்றார். அவருக்கு புள்ளி வச்ச இந்தி கூட்டணியின் சில கட்சிகளே ஆதரவளித்தன என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இதனையடுத்து முகத்தில் பூசப்பட்ட கரியை மறைக்க காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் செக்யூரிட்டி கையை குலுக்கோ குலுக்கென்று குலுக்கி முடித்தார். அதுவும் கடைசியில் ராகுலாரை பொதுமக்கள் எள்ளி நகையாடும் வகையில்தான் அமைந்தது. இரண்டாவதாக, நேற்று நள்ளிரவு முதல் இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம் மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆகியவற்றை மாற்றியமைக்கும் புதிய குற்றவியல் சட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறது மத்திய Modi அரசு. இந்த சட்டத்தின் முக்கிய அம்சமாக தேசத்துக்கு எதிராக பேசினாலோ எழுதினாலோ கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது சிறப்பான ஒன்று. இப்படி தனது மூன்றாவது இன்னிங்ஸின் தொடக்கத்திலேயே புள்ளி வச்ச கூட்டணியை தினமும் கதறவிட ஆரம்பித்திருக்கிறது Modi அரசு. ஆக இனி எதிர்க்கட்சியினர் அதிகபட்சம் வாழ்க ஒழிக கோஷம் போடலாம், வெளிநடப்பு பண்ணலாம், இல்லை என்றால் அசந்த நேரத்தில் போண்டா டீ சாப்பிட போகலாம். இது ஒன்றும் அவர்களுக்கு புதுசும் அல்ல. கடந்த 10 வருடமாக செய்து வரும் வேலைதான். அதே நினைப்போடு சுண்டு விரலை சப்பிக்கொண்டு அடுத்த 5 ஆண்டுகளும் Modi அரசு செயல்படும் வேகத்தை பார்த்து வேடிக்கை மட்டுமே அவர்களால் பார்க்க முடியும்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.